Ather Rlzta 3 kilo watts battery 2024 புது வண்டி ரேட்டுங்க. மொத்தம் 3 மாடல் வண்டி இருக்குங்க. அது வந்து இந்த ஃபஸ்ட்டு மாடல் வந்து வண்டி வந்து எக்ஷோரூமுங்க. எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 1,11,311 ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸ் 6,572 ரூபா வருதுங்க. ஆர்டிஓ செலவு 650 ரூபா வருதுங்க. இது ப்ரோ பேக்குன்னு சொல்லிட்டு அது 13,000 ரூபா வருதுங்க. ஆக மொத்தம் எல்லாம் டோட்டல் வந்து 1,31,533 ரூபா வருதுங்க. இந்த 3 கிலோ வாட்ஸ் பேட்ரி வாங்குகிறோம் வண்டி வாங்கினா. இது ஏத்தர் ரிஸ்தா இசெட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து எஸ், இது வந்து இசெட்டு. இது 3 கிலோ பேட்ரி வாட்ஸ் தான். இது வந்து வண்டி ரேட்டு என்ன வருதுன்னா 1,30,232 ரூபா வருதுங்க. இதே ரிஸ்தா இசட்னு சொல்லிட்டு வருது. அது 3.7 கிலோ வாட்ஸ் பேட்ரிங்க. அது வந்து வண்டி ரேட்டு வந்து 1,75,454 ரூபா வருதுங்க. நீங்கள் பேட்ரி சார்ஜ் போகிறது வந்து ஒரு ஒரு மாடல் வந்து சார்ஜ் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்காங்க. இப்போ சார்ஜ் போட்டிங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 120 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க ஒரு வாட்டி சார்ஜ் போட்டிங்கன்னா. வண்டி ரேட்டு இதோட ஏறப்போதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அடுத்த ஒரு 2025 வந்து வண்டி ரேட்டு கண்டிப்பாக ஏறுங்க. அது ரேட்டாக உங்களுக்கு எது ஏறிச்சுன்னா அடுத்த ரேட்டு நான் உங்களுக்கு போட்டுடுறேங்க.